ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது கம்பு தோசைங்க. கம்பு ஊற வச்சுட்டு தண்ணி வடித்து வச்சுருங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் மாவாக மிக்சியில் அரைச்சிக்கிட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. அப்போ தான் நைஸ் வரும். கம்பு அப்படியே அரைச்சோம்னா நைஸாக இருக்காது. கலந்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் பச்சரிசி மாவு லைட்டாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. இப்போ தோசை ஊற்றிருக்கேன் பாருங்கள், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சாக்க நைஸாக மையாது. அதனால் நம்ம ஊற வச்சுட்டு வடிகட்டிட்டு மாவாக அரைச்சி அதுக்கப்புறம் கரைச்சிக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். காஞ்ச மிளகா, ஜீரகம் இதெல்லாம் போட்டு செஞ்சோன்னா நம்ம தொட்டுக்கிறதுக்கு இல்லாமல் கூட ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். காலையில் டிஃபனுங்கிறதுனால நான் வெறும் சின்ன வெங்காயம் சட்னி வச்சுக்கிட்டேன். அடுத்த தோசை, ஒவ்வொரு தோசை ஊற்றும் போது இப்படி கரைச்சிக்குங்க, ஏன்னா கொஞ்சம் அடியில் போய் தேங்கிக்கிற மாதிரி ஆயிரும். நம்ம ரவை தோசை ஊற்றுவோம் இல்லைங்களா, கலக்கி கலக்கி, அது மாதிரி அடுத்த தோசை ஊற்றிக்கலாம் பாருங்கள். நிரவி விடாமல் இப்படி தூக்கு இது பண்ணி இது பண்ணுங்கள். ரவுண்டாக நம்ம அரிசி மாவு தோசை ஊற்றுவோம் இல்லைங்களா, அப்படி இதுனா கொஞ்சம் திரண்டுக்கிட்டு வரும். இப்படி செஞ்சு பாருங்கள், நீங்களும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டாச்சு. நல்லா செவக்க விட்டுனா மொறு மொறுன்னு கூட வரும். சாஃப்டாக வேணும்னா கொஞ்சம் இதாகவே எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி திருப்பலாம், சூப்பராக வருங்க. கூலாக குடிக்க பிடிக்காதவங்க இது மாதிரி செஞ்சு கூட, கம்மங்கூழ் பிடிக்காதவங்க இது மாதிரி கூட செய்யலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரகமும் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து காரம் இல்லாமல் கொடுக்கணுன்னா கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெல்லம் போட்ட உளுந்த வடை இருக்கு இல்லைங்களா, அதை இப்படி உதுத்து விட்டு அதில் லைட்டாக கொஞ்சம் சர்க்கரையும் நெய்யும் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இது மாதிரி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் அருமையாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். வெல்லம் போட்ட உளுந்த வடை, அதில் தான் அப்படி செய்ய முடியும். உதிரி உதிரியாக போட்டுட்டு நெய் சேர்த்து சர்க்கரை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாதம் வெந்துட்டுருக்கு மதியத்துக்கு. சாதம் கம்மியாக இருக்கிறதுனால தண்ணியில் அருவியாட்டம் ஓடுது பாருங்கள். கத்திரிக்காய் மீல் மேக்கர் சேர்த்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி சேர்த்து அப்படியே பரட்டிட்டேன். டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் சமைச்சு பாருங்கள். நானும் இது ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சேன், நல்லாயிருக்கு.
நிறைய பார்த்துருக்கேன், இந்த மீல் மேக்கர் மட்டும் வச்சு குருமா மாதிரிலாம் வைக்கிறாங்க. நானும் அது செஞ்சதில்லை. இது ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்குது. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக சாதமும் கத்திரிக்காய் மீல் மேக்கர் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. Thank you to all. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Take care, bye.